வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகள் நீக்கம், வழங்கப்பட்ட அனுமதி. அதிகரிக்கும் பதற்றம், ஈரான் அரச வங்கிகள் மீது சைபர் தாக்குதல். எரிபொருள் குறித்து வெளியான அதிரடி அறிவிப்பு. வெட்கம் காரணமாக எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செய்தன. யாழில் 35 வருடங்களின் பின்னர் திறக்கப்பட்ட வீதி, விதிக்கப்பட்ட கட்டுப்பாடுகளில் மாற்றம். சர்வதேச நாணய நிதியத்தின் நான்காவது மதிப்பாய்வு குறித்து வெளியான அறிவிப்பு. நாட்டின் பல பகுதிகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை. பௌத்த பிக்குணிகளுக்கு புதிய அடையாள அட்டை. ஜனாதிபதி அனுர முன்னிலையில் சாணக்கியன் எம்பி அரசிடம் விடுத்த கோரிக்கை. ஈரானில் உள்ள இலங்கை தூதரகம் தொடர்பில் வெளியான தகவல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான சலுகைகளை நீக்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. 1986ஆம் ஆண்டு நான்காம் இலக்கம் மற்றும் 1977ஆம் ஆண்டு முதலாம் இலக்க சட்டங்களை சீர்திருத்தி முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களது குடும்பங்களுக்கு இடையே விசேட நலன்புரிகளையும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு 5 ஆண்டுகளுக்கு பின் வழங்கப்படும் ஓய்வூதியத்தையும் நீக்க அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தனது தேர்தல் பிரச்சாரத்தில் வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற கொள்கை பிரகடனம் ஊடாக இந்த சலுகை குறைப்பு குறித்து அறிவித்துள்ளது. இந்த நலன்களை நீக்கும் வகையில் இரண்டு புதிய சட்டமூலங்களை தயாரிக்க நீதிமன்றத்துறை மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு குழு அமைச்சர் முன்வைத்த யோசனைக்கு அமைச்சர்கள் குழு அனுமதி வழங்கியுள்ளது. இது தொடர்பான சட்ட வரைவுகள் உருவாக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஈரானிடையே மோதல் அதிகரித்து வரும் நிலையில் ஈரானின் அரசு வங்கிகளில் ஒன்றான செபா வங்கி மீது சைபர் தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. செபா வங்கியின் உள்கட்டமைப்பை குறித்து மேற்கொள்ளப்பட்ட சைபர் தாக்குதலினால் அவ்வங்கியின் இணைய சேவைகளில் இடையூறு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. முன்னதாக இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட் அமைப்பின் தலைமையகத்தை ஈரான் ஏவிய பாலிஸ்டிக் ஏவுகணைகளில் ஒன்று தாக்கியுள்ளதான தகவல்கள் வெளியாகி சில மணித்தியாலங்களில் இந்த சைபர் தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. மேலும் வங்கி சேவையை மீட்டெடுக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எரிபொருள் பற்றாக்குறை குறித்த போலி மற்றும் தவறான செய்திகளால் பொதுமக்கள் ஏமாற வேண்டாம் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் மாநாட்டிலேயே வைத்து அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். ஈரான் இஸ்ரேல் பகுதிகளில் நிலவும் போர் சூழல் காரணமாக இலங்கையில் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படக்கூடும் என்று சமூக ஊடகங்களில் பரவும் தவறான செய்திகளை அவதானிக்கக்கூடியதாக உள்ளதாகவும் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். மேலும் அடுத்த 2 மாதங்களுக்கு தேவையான எரிபொருள் இருப்பு இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திடம் உள்ளதாகவும் அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே பொதுமக்கள் போலி செய்திகளை நம்பி ஏமாற வேண்டாம் எனவும் அமைச்சரவை பேச்சாளரின் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ கேட்டுக் கொண்டுள்ளார்.
வெட்கம் காரணமாகவே எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செய்ததாக பாராளுமன்ற நடவடிக்கைகள் மற்றும் பொது பாதுகாப்பு தொடர்பான பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். கொழும்பு மாநகர சபையில் தோல்வி ஏற்க முடியாமல் இவ்வாறு வெளிநடப்பு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சி பாராளுமன்றத்தை புறக்கணித்து கொழும்பு மாநகர சபை தேர்தலில் சந்தித்த தோல்வியை ஏற்க முடியாமலேயே காரணம் என சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். இன்று நடைபெற்ற தடை செய்யப்பட்ட ஊக்கமருந்து தடுக்கும் சட்டமூல விவாதத்தின் போதே அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். கொழும்பு மாநகர சபைக்கு ரகசிய வாக்கெடுப்பு அனைத்து உறுப்பினர்களின் அனுமதியுடன் நடத்தப்பட்டது என்றும் மாகாண ஆணையாளர் மற்றும் பிற நிர்வாக அமைப்புகள் சட்டப்படி செயற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் குறிப்பிடும் 62 பேர் கையெழுத்திட்ட ஆவணம் எங்கே இருக்கிறது என கேள்வி எழுப்புவதாகவும் பிரதியமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். யாழில் 35 வருடங்களின் பின் திறந்து வைக்கப்பட்ட யாழ்ப்பாணம் பலாலி வீதியில் போக்குவரத்து செய்வதற்கு அனுமதிக்கப்பட்ட நேரம் நீடிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். அதன்படி ராணுவ அதிஉயர் பாதுகாப்பு வலயத்தில் அமைந்துள்ள குறித்த வீதி காலை 6 மணி முதல் மாலை 7 மணி வரை மக்களின் போக்குவரத்திற்காக பயன்படுத்த முடியும் என இளங்குமரன் இன்று அறிவித்துள்ளார். கடந்த காலங்களில் காலை 6 மணி முதல் மாலை 5 மணி வரை குறித்த வீதியில் பயணம் செய்வதற்கு அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் நேரத்தை மாலை 7 மணி வரை நீடித்து தர வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனிடம் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனையடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் இது தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கோரிக்கை முன்வைத்ததை அடுத்து ராணுவ அதிகாரிகளிடம் கலந்துரையாடப்பட்டு வீதியின் போக்குவரத்து மாலை 7 மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணம் பலாலி வீதியில் வசவிளான் சந்தியிலிருந்து பருத்தித்துறை பொன்னாலை வீதியுடன் இணையும் பலாலி சந்தி வரையிலான 2.5 கிலோமீட்டர் நீளமான வீதியே 2 மாதங்களுக்கு முன்னர் திறந்து வைக்கப்பட்ட நிலையில் சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் காலை 6 மணி தொடக்கம் மாலை 5 மணி வரை மாத்திரமே குறித்த வீதி திறந்திருக்கும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது மாலை 7 மணி வரை திறந்திருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் கீழ் இலங்கையின் 4வது மதிப்பாய்வு குறித்து அந்த நிதியத்தின் பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கலாநிதி கோபிநாத் அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளார். அதன்படி 4வது மதிப்பாய்வை சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாகக் குழு எதிர்வரும் ஜூலை 1ஆம் தேதி மதிப்பீடு செய்ய உள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் முதன்மை பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கீதா கோபிநாத் 2 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நாட்டை வந்தடைந்துள்ளார். இதன்போது அவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்ட போது இலங்கையின் மறுசீரமைப்பு மற்றும் மீட்சி செயற்பாடுகளில் சர்வதேச நாணய நிதியம் உறுதியான பங்காளியாக இருக்கும் என உறுதியளித்துள்ளார். நாட்டின் பல பகுதிகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இந்நிலையில் அனைவரையும் மிகுந்த எச்சரிக்கையின் கீழ் விழிப்புணர்வுடன் இருக்குமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்துள்ளது. இதன்படி கொழும்பு மாவட்டத்தில் பாதுக்க, களுத்துறை மாவட்டத்தில் அகலவத்தை, வெலல்லாவிட்ட, பாலிந்துனுவர, புலத்சிங்கள, கண்டி மாவட்டத்தில் கங்கை, தெரணியகல, ஜட்டியாந்தோட்டை, நுவரெலியா மாவட்டத்தில் அம்பகமுவ, ரத்தினபுரி மாவட்டத்தில் குறிவிட்ட பொல்மடுல்ல, எலபாத, கலவான, நிவித்திகல, அயகம மற்றும் ரத்தினபுரி ஆகிய பிரதேச செயலக பிரிவுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இன்று மாலை 4 மணி முதல் நாளை மாலை 4 மணி வரை இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பௌத்த பிக்குணிகளுக்கு அவர்கள் பிக்குணிகள் என்பதை அடையாளப்படுத்தும் வகையில் புதிய அடையாள அட்டை வழங்குமாறு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதுவரை காலமும் பௌத்த பிக்குணிகளுக்கு வழங்கப்பட்ட அடையாள அட்டைகளில் பிக்குணி என்பதற்கு பதில் நன்னறி பக்தை என்ற பதமே பயன்படுத்தப்பட்டிருந்தது. எனினும் இனிவரும் நாட்களில் செல்மாதா என்பதற்கு பதில் தெளிவாக பிக்குணி என்றே குறிப்பிட்டு அடையாள அட்டை வழங்குமாறு தற்போது உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் எதிர்வரும் காலங்களில் பௌத்த பிக்குணிகளுக்கு தனியாக அடையாள அட்டை வழங்கும் செயற்பாடுகளை முன்னெடுக்க ஆட்களை பதிவு செய்யும் திணைக்களம் நடவடிக்கை மேற்கொள்ள உள்ளது. மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான திகதியை அறிவிக்க வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் அரசிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இன்றைய தினம் இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இந்த கோரிக்கையை விடுத்தார். மாகாண சபை தேர்தலை நடத்த அரசாங்கம் தயாராக உள்ளது என்றும் சட்ட சிக்கல் காரணமாக அவர்கள் அதை நடத்த மாட்டார்கள் என்றும் சிலர் கூறுகிறார்கள். அப்படியானால் அந்த பிரச்சனையை தீர்த்துக் கொள்வோம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுர நாடாளுமன்றத்தில் இருக்கும்போது அந்த கோரிக்கையை முன்வைப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். தெஹ்ரான் மீது தொடர்ச்சியான தாக்குதல்களை தொடர்ந்து ஈரானில் உள்ள இலங்கை தூதரகம் இன்று அதன் தற்போதைய இடத்திலிருந்து மாற்றப்பட்டுள்ளது என்று வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். ஈரான் தலைநகரை குறிவைத்து நடத்தப்பட்டு வரும் தொடர்ச்சியான தாக்குதல் காரணமாக தெஹ்ரான் தூதரங்களை இனி பராமரிக்க முடியாது என்று அவர் தெரிவித்தார். எனவே தூதரக அதிகாரிகள் மற்றும் தூதரகத்தில் தஞ்சமடைந்த 8 இலங்கை மாணவர்கள் வடக்கு ஈரானுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். அங்கு அவர்கள் தற்காலிக இடத்தில் தங்க தூதரக சேவைகளை தொடர்ந்து வழங்குவார்கள் என்று அமைச்சர் கூறியுள்ளார். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தகவல் தொடர்புகளை பராமரிக்கவும் பொருத்தமான தொடர்பு எண்ணை நிறுவவும் அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மாணவர்கள் உட்பட சுமார் 35 இலங்கையர்கள் தற்போது ஈரானில் இருப்பதாகவும் அவர்கள் அந்தந்த இடங்களில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். தங்களது சொந்த பாதுகாப்பை உறுதி செய்ய முடியாதவர்கள் தூதரகத்தில் தஞ்சம் புகுந்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.